இன்றைக்கி வந்து பாரம்பரியமான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா அவியல். அவியலில் வந்து எல்லா காய்களும் போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது Nagercoil special. இதில் வந்து கேரட், பீன்ஸு, சீனி அவரைக்காய், கத்தரிக்காய், முருங்கைக்காய், சேனக்கிழங்கு எல்லா காய்களும் போட்டு சூப்பராக செஞ்சுருக்கேன். இது வந்து தேங்காய் எண்ணெய் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணிக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி காய் மூங்குற அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வந்து தண்ணி ரொம்ப ஊற்றிட வேண்டாம், காய் கொஞ்சம் முங்குற அளவுக்கு ஊற்றிடுங்க. காய் வேகட்டு கொஞ்சம். காய் வெந்துட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விட்றேன். காய் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன், உங்களுக்கு தேவைத்தக்கன போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். அது எப்படி அரைக்காங்க சொல்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் வந்து அரை முடி தேங்காய் போட்டிருக்கேன். நான் பச்சை மிளகா போட போகிறேன். உங்களுக்கு தேவைத்தக்கன பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு சீரகம். சீரகம் இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய் வந்து இந்த அளவுக்கு குறகுறப்பாக அரைச்சிருக்கேன். அதுக்கடுத்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை கழுவி போட்டுக்கிறேன். திக்னஸ் கொடுக்குறதுக்காக பச்சரிசி போடுறேன். போட்டு இதை வந்து ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், குறை குறைப்பாகவே அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைக்கணும். நம்ம கையை வச்சு பார்த்தோம்னா தேங்காய் வந்து லைட் லைட்டாக அந்த குட்டியாக தெரியணும். ரொம்ப மையாக அரைச்சோம் குருமா மாதிரி ஆயிரும். அதனால இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க போதும். இப்போ சேர்த்து காய் நல்லா தேங்காய் பேஸ்ட்டு நல்லா ஒன்று சேர்ந்து வெந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை ஊற்ற போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் நல்லா தாளி வடைச்சிட்டு வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ காயில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஜம்முன்னு இருக்குது. சூப்பராக அவியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.